கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நமது நம்பிக்கை ஒளி ஊழியம் வாயிலாக உங்களோடு பேச தேவன் அருளிய இந்த நல்வாய்ப்புக்காக நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். இந்த நாளிலே நம்முடைய செய்தியின் தலைப்பு, விசுவாசித்து விடுதலை பெற்ற கானானிய-ஸ்திரி. அந்த திசைகளில் குடியிருக்கிற, அதாவது இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோதே எண்ணாகமம் 13:29 அங்கு கானானியர் கடல் அருகேயும் யோர்தான் அண்டையில் குடியிருந்தார்கள். அவளை குறித்து வேத பண்டிதர்கள் கூறும்போது அவள் கிரேக்கர் என்றும் அதே சமயம் யூத மதத்தை ஏற்றுக்கொண்டவள் என்றும் இந்த இயேசுவையும் அவரை குறித்து அவள் முழுவதுமாக அறிந்திருந்தபடியால் தன் மகளை பிடித்திருந்த கொடிய பிசாசின் பிடியில் இருந்து அவளை இயேசு விடுவிப்பார் என்று விசுவாசத்தோடு வந்தாள். அதேவேளை சீஷர்கள் அவள் வேண்டுகோளை ஏற்று அவளை அனுப்பிவிடும்படி வேண்டுகின்றனர். இயேசுவோ அவள் விசுவாசத்தை மேலும் அறிய எண்ணி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்களுக்கு போடுவது நல்லதல்ல என்றார். அதாவது மற்ற சிறிய விலங்குகள் தெருக்களிலே ஊருக்குள்ளும் இருக்கும், ஆனால் நாய்க்குட்டிகள் செல்ல பிராணியாக வீட்டில் வளர்ப்போம் அல்லவா? அவைகள் நாம் சாப்பிடும்போது நாம் அருகில் தான் இருக்கும். அவன் நமது உணவையும் வைப்போம், அவைகள் ருசித்து நக்கி சாப்பிடும் அல்லவா? இதனால் தான் அந்த ஸ்திரீ எஜமானின் மேஜையிலிருந்து விழும் உணவை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்றாள். அதாவது நானும் ஒரு கிறிஸ்தவத்தை மேசியாவை ஏற்றுக்கொண்டவள் என்று கூறுகிறாள். நம் தமிழ்நாட்டை சேர்ந்த கவிஞர் ஒருவர் தரையிலே அமர்ந்து உணவை அருந்தும் பொழுது ஒரு பாத்திரத்தை தண்ணீரும் ஒரு ஊசியும் வைத்துக்கொண்டு தரையில் விழும் சாதத்தை அந்த ஊசியின் மூலம் குத்தி எடுத்து தண்ணீரில் அலசி மறுபடியும் தட்டில் வைத்து சாப்பிடுவார் என்று படித்திருக்கிறோம். கடைசியாக இயேசுவும் அவள் விசுவாசத்தை மெச்சி, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி ஆகக்கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள் என்று வேதத்திலே நாம் அறிகிறோம். பிரியமானவர்களே, இப்படி ஆண்டவருடைய குடும்பத்தின் பிரச்சனையை மட்டும் கொண்டு வந்து சுகம் பெற்றவர்கள் மூவர். முதல் இந்த கானானிய-ஸ்திரி மத்தேயு 15:28 மற்றும் மத்தேயு 8:10 நூற்றுக்கு அதிபதி தன் வேலைக்காரன் திமிர்வாதத்தை போக்க இயேசுவிடம் வந்தபொழுது இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று பெருமிதப்பட்டார். மூன்றாவதாக கப்பர்நகூமிலே ராஜாவின் மனுஷன் தன் மகனின் கொடிய மரண வேதனை நீங்க வர வேண்டும் என்று வேண்டினான். இயேசு நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று கூறினார். ஏனெனில் அவர் அவன் கூட போவாரே ஆனால் 2 நாட்கள் பிரயாணம் ஆகும். அதேவேளை அந்த தகப்பன் விசுவாசத்தையும் அந்த பிள்ளையினுடைய வேதனையும் கண்டு அவ்வாறு கூறினார். இதன் மூலம் அந்த குடும்பத்தார் அனைவரும் தேவனை விசுவாசித்தார்கள் என்று வாசிக்கிறோம். அந்த மக்களின் துயரங்கள் மட்டுமல்ல, அவர்களை அந்த விசுவாசத்தை கண்டு இப்படிப்பட்ட விசுவாசத்தை இஸ்ரவேலருக்குள்ளும் நான் காணவில்லை என்று கூறினார். ஆம், நம்முடைய விசுவாசத்தை சோதிப்பதற்கு சில வேளைகளில் நாம் வேண்டுதல் தாமதப்படும். அதேவேளை நம் விசுவாசத்தை கொஞ்சமும் குறைக்காமல் உறுதியோடும் இருப்போமாக. நாம் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருந்து அவர் நமக்கு கட்டளையிட்டபடி ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பது அவருடைய கற்பனையாயிருக்கிறது. 1 யோவான் 3:23 படி. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.